அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. ஜோதிடத்தின்படி ராகு மற்றும் கேது இருவரும் சிறந்த முக்கியத்துவம் வாய்ந்த இரு நிழல் கிரகங்கள், அதாவது சாயா கிரகங்கள். அவர்களுக்கு என்று தனி தோற்றம் எதுவும் இல்லைங்க. அவர்களது இயக்கம் எப்பொழுதுமே பின்னோக்கிய நிலையில்தான் இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு ராசிக்கு பதினெட்டு மாதங்கள் இருக்கக்கூடியது. இந்த கிரகங்கள் பெயர்ச்சியின் பொழுது உறுதியான சில மாற்றங்களை கொண்டு வரக்கூடியவர்கள். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ராகு மிதுன ராசியின் புனர்வசு நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். கேது தனது தனுசு ராசியின் உத்திராட நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த நிகழ்வு மிகவும் அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வே ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ஆகும். அந்த வகையில் MESHAM ராசியினர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. MESHAM MESHAM ராசியினருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது ஓரளவு நன்மை கிடைக்கக்கூடியதாகவே இருக்குங்க. ஏற்கனவே உங்கள் ராசியில் இருந்து நான்காம் இடத்தில் இருந்த ராகு இப்பொழுது மூன்றாம் இடத்திற்கு பெயர்கிறார். அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் கொண்டு வருங்க. மூணாவது இடத்தில் அமைந்திருக்கும் ராகு உங்கள் முயற்சிகளில் சவாலுடன் எதிர்கொள்ளும் வீரம், தைரியம் மற்றும் உறுதியை கொடுக்கக்கூடியவர்கள். உங்கள் உடன்பிறப்புகள் தங்கள் எதிர்பார்ப்புகளை உங்களிடம் வெளிப்படுத்துவார்கள். உடல் ஆரோக்கியமும் மன தைரியமும் மேம்படுங்க. சகோதரர்களிடம் சற்று விட்டு கொடுத்து செல்வது இது நன்மையை கொடுப்பதாகவே இருக்கும். செயல்படும் விதத்தில் புத்தி கூர்மையும் செயல்படும் வேகமும் அதிகரிக்குங்க. ஒரு கட்டத்தில் உங்கள் சித்தாந்தங்களில் அழகான புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டாலும் மற்றவர்கள் அவற்றை புரிந்து கொள்ள மாட்டார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இளைய உடன்பிறப்போடு உங்கள் உறவு நன்கு மலரும். அதே போல இந்த ராகு பயிற்சியில் புதிய நபர்களின் அறிமுகம் மற்றும் ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் பொழுது சற்று சிந்தித்து செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்கள் மூலம் பொருட்சேர்க்கையும் முன்னேற்றமான சூழலும் ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரைவான முடிவுகளை எடுக்கலாம். அது எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. நீங்கள் அவசரமாக எதையும் செய்யாமல் இருப்பது மட்டும் மிகவும் முக்கியமான விஷயம். அதேபோல் திட்டமிட்டு செயல்படுவது நன்மையை கொடுப்பதாகவே இருக்குங்க.
Ketu கேதுவின் பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு கேது பெயர்ச்சி அடைகிறார். இது உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்குங்க. நீங்கள் தத்துவார்த்த எண்ணங்களிலும் ஆன்மீக சித்தாந்தங்களிலும் ஈடுபாடு கொள்ள முனைவீர்கள். ஆன்மீக யாத்திரை அல்லது கோவிலுக்கு குடும்பத்துடன் பயணமாக செல்வீர்கள் அல்லது அழைக்கப்படுவீர்கள். இது உங்களுக்கு வியப்பாகவே இருக்குங்க. வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு சந்தோஷமே இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக அளவு ஆர்வம் போகுங்க. இந்த கேது பெயர்ச்சி உங்களுக்கு பிற மத மக்களினால் தனலாபம் ஏற்படும். செயல்படும் வேகம் அதிகரிக்குங்க. மதிநுட்பம் மேம்படும். வாக்கு வன்மையால் லாபகரமான சூழலும் இருக்குங்க. தந்தை வழி உறவுகளிடம் சற்று நிதானமாக இருங்கள். புதுவிதமான முயற்சிகளால் முன்னேற்றமான சூழலும் ஏற்படும். அதேபோல் அரசியல்வாதிகளுக்கு கட்சி சார்ந்த உயர் அதிகாரிகளிடம் சற்று அனுசரித்து செல்லவும். உடன் இருப்பவர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. வேலைகளில் பணிபுரிபவர்களுக்கு பொறுப்புகள் மற்றும் பயணங்கள் அதிகமாகவே இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு திறமைக்கேற்ற புதிய வாய்ப்புகளும் சில போட்டிகளுக்கு இடையே தாங்க வேலை கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப பழகுவது இந்த ராகு கேது பயிற்சி பலனில் நன்மையை கொடுப்பதாக இருக்குங்க. பெண்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி முக்கியமாக பெண்களுக்கு பணிபுரியும் இடங்களில் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். குடும்ப பெரியோர்களிடம் சற்று நிதானத்துடன் கொஞ்சம் நடந்து கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகளை தகுந்த நபர்களிடம் கலந்து ஆலோசித்து எடுக்கவும். அதேபோல் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. கல்வி பயிலும் விதத்தில் மாற்றம் ஏற்படும். ஆராய்ச்சி தொடர்பான துறையில் எதிர்பார்த்த முடிவுகள் சற்று கால தாமதத்திற்கு பின்புதான் கிடைக்கும். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு சிறப்பான பெயர்ச்சி என்றே சொல்லலாம். MESHAM ராசினருக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அதே போல ஒருமுறை ராகு கேது நிவர்த்தி தலத்திற்கு சென்று வாருங்கள். மனதிற்கு நிம்மதியை கொடுப்பதாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த ராசி நேயர்களுக்கான பயிற்சி பலன்களை தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you thank you for வாட்சிங்.